Veera serial இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ராகவன் நடந்த விஷயத்தையே பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்மணி உள்ள வராங்க. ராகவனை இன்னும் குழப்பி விடுறாங்க. ராகவன் கண்மணி கிட்ட, எனக்கு மரியாதையே கிடையாதா, அவன் என்னை மதிக்கவே மாட்டானா அப்படின்னு மாறனை பத்தி பேச, கண்மணியும் நான் தான் ஏற்கனவே சொன்னேனேங்க, உங்க வார்த்தைக்கு எந்த மதிப்புமே கிடையாது. ஆனா மாறன் சொன்னா கடையில கூட எல்லாரும் கேட்டுப்பாங்க, இந்த வீட்லயும் அப்படிதான், நான் தான் அப்பதுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்ல, இல்ல கண்மணி எனக்கு இப்பதான் எல்லாமே புரியுது, அப்போ இதுக்கு என்னதான் வழி, என்னதான் பண்றது அப்படின்னு கேட்க, அப்போ கண்மணி வந்து சொல்றாங்க, நாம வேணும்னா மாறனை யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அவங்க கிட்ட வேணா போய் பேசி பார்க்கலாம். இந்த வீட்டுல எல்லாரும் மாறனுக்கு சப்போர்ட்டு, மாமாக்கு மட்டும்தான் மாறனை பிடிக்காது. அதுக்காக நாம அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா சொல்லுங்க, அவர்கிட்ட எல்லாம் பேச முடியாது. அதுக்காக நான் வந்து உங்ககிட்ட வந்து மாமா கிட்ட போய் கேளுங்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே ராகவன் வந்துட்டு, இல்லை கண்மணி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அப்பா கிட்டே போய் கேட்க போறேன், இதுக்கு என்னதான் வழின்னு நான் சொல்லி கேட்க தான் போறேன், என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்ல, உடனே கண்மணி வந்துட்டு, இல்லைங்க வேண்டாம், ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லி, ஆனாலும் நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, ஒரு ஒய்ஃபா உங்களுக்கு நான் சப்போர்ட்டிவா இருப்பேன், நீங்க போய் தைரியமா கேளுங்க அப்படின்னு ராகவனை தூண்டி விடுறாங்க. ராகவனும் நான் அப்பா கிட்ட கேட்க தான் போறேன் அப்படின்னு முடிவோட போறாரு. இன்னொரு பக்கம் ராமச்சந்திரன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுமே மட்டன் குழம்பு வாசனை. ஆஹா, வள்ளி மட்டன் குழம்பு வைக்கிறாளா, காலையில சாப்பிட சாப்பிடாட்டே வந்து போதும்பா, நமக்கு வேண்டாம், நாம மட்டன் குழம்பு ஒரு பிடி பிடிக்கணும் அப்படின்னு ரொம்ப வந்து சந்தோஷமா இருப்பாரு ராமச்சந்திரன். டக்குன்னு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்து சாப்பிடலான்னு உட்கார்றாரு. உட்கார்ந்ததுமே கண்மணி வந்துட்டு சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. நீங்க வந்து முதல்ல வந்து சூப்பு தான் குடிக்கணும் அப்படின்னு வெஜிடபிள் சூப்பை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தட்டில் சுத்தமாக வந்து சாதமே இருக்காது, எல்லாம் வெஜிடபிள்ஸ் சாலட் மாதிரி தான் எல்லாமே வச்சுருப்பாங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ராமச்சந்திரனுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. மாமா நீங்கள் முதல்ல சூப்பு தான் குடிக்கணும் மாமா அப்படின்னு சொல்லி சூப்பு வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா மாறனுக்கும் வீராக்கும் வந்து சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. அதை ராமச்சந்திரன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. வேண்டா வெறுப்பா அந்த சூப்பை வந்து குடிச்சுக்கிட்டு இருக்காரு. முகத்தை ஒரு மாதிரி சுளிச்சுக்கிட்டு குடிச்சிட்டு இருக்க கண்மணி, மாமா எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்க, அப்படி தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டு இருக்காரு. அவரால் எதுவுமே பேச முடியல. மாமா நீங்க டயட்ல இருக்கீங்க, இந்த மாதிரி ஃபுட்டு தான் நீங்க சாப்பிடணும், அப்பதான் நீங்க ஹெல்த்தியா இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப ராமச்சந்திரன் அந்த செஃப் கிட்ட கேட்குறாங்க, ஏன்பா இங்கே இருக்கே, நீ வீட்டுக்கெல்லாம் போக மாட்டியா அப்படின்னு கேட்க, அப்போ கண்மணி, மாமா அவர் இங்கேயே தான் இருப்பாரு, இங்கே தங்கி தான் அவர் சமையல் செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க. வள்ளி வந்து என்ன பண்றாங்கன்னா வாழை இலைய போட்டு அதில் இடியாப்பம் மட்டன் குழம்பு அப்படின்னு ஊத்துறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க ராமச்சந்திரனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். வீராவையும் கண்மணியும் வந்து கூப்பிடுறாங்க. இங்கே வந்து இலையில இதெல்லாம் பார்த்ததுமே வீரா வந்துட்டு, வள்ளியம்மா நாங்கள் வேணா உள்ளே போய் சாப்பிட்டோமா அப்படின்னு கேட்க, ஏன் உள்ளே போய் சாப்பிட்ற, இங்கேயே உட்காந்து சாப்பிடு அப்படின்னு வீராவை உட்கார வைக்கிறாங்க. மாறன் ஒரு பக்கம், நாம இன்னைக்கு போடுற போடுல அப்பாவே அந்த செஃப்பை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நேராக வந்து சாப்பாடை பார்த்ததுமே, அடடா அத்தை உன் கைக்கு தங்க வளையல் தான் செஞ்சு போடணும் அத்தை, என்னமா வந்து செஞ்சு வச்சிருக்கேன், மட்டன் குழம்பு வாசனை அப்படியே பயங்கரமா தூக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. ஒவ்வொரு வாயும் சாப்பிடும் போதெல்லாம் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு ராமச்சந்திரனுக்கு ஒண்ணுமே முடியாது. ஐயோ கடவுளே அப்படின்ற மாதிரி அந்த சூப்பை குடிச்சிட்டு இருப்பாரு. கண்மணி ராமச்சந்திரனோட முகம் மாறுறதை பார்த்துட்டு, மாமா அந்த சாப்பாடுலாம் நீங்க சாப்பிடக்கூடாது, அதுல நிறைய கொலஸ்ட்ரால் இருக்கும், உங்க உடம்புக்கு ஒத்துக்காது, நீங்க கடைசி வரைக்கும் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி டயட் எல்லாம் ஃபாலோ பண்றேன், நீங்க சாப்பிடுங்க, அதெல்லாம் நீங்க சாப்பிட்டா வந்து உங்க உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி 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 ராமச்சந்திரன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. வேண்டா வெறுப்பா சாப்பிட்டுட்டு இருப்பாரு. மாறன் ரொம்ப வெறுப்பித்துக்கிட்டே இருப்பாரு. சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்சு அவங்க போயிடுவாங்க. ராமச்சந்திரனும் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. வள்ளி ஒரு பக்கம் பூ கட்டிட்டு இருக்க, ராமச்சந்திரன் ஒரு பக்கம் வந்து கணக்கெல்லாம் எழுதிட்டு இருப்பாங்க. அப்பன்னு ஒருத்தவங்க வராங்க. வள்ளி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, அண்ணனுக்கு மட்டன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும், இவ என்னடானா இப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள வராங்க. கையில ஒரு தூக்கோட வருவாங்க. நேரா வந்து அண்ணன் சாப்பிட்டு முடிச்சாச்சா அப்படின்னு கேட்க, என்னம்மா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்களுக்கு மட்டன் குழம்பு பிடிக்கும்ல, அதனால தான் நான் மட்டன் குழம்பு எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து அந்த மட்டன் குழம்பு வந்து கொடுக்குறாங்க. உடனே ராமச்சந்திரன் மட்டன் குழம்பா குடு குடுன்னு அப்படியே அதை வாங்குறாரு. கண்மணி ஓடி வந்து, இருங்க என்ன பண்றீங்க நீங்க, அவர் டயட்ல இருக்காரு, எதுக்காக நீங்க அதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.